மக்களையே சந்திக்காமல் அரசியலில் வெற்றி பெற முடியும் என்று விஜய் கனவு காண்கிறார். மக்கள் ஆதரவுக்கு முன் வியூக வகுப்பாளர்களின் திட்டமெல்லாம் தவிடுபொடியாகிவிடும் என்பதை அவர் அறியாத அரசியல் குழந்தையாக உள்ளார். பணம் மற்றும் புகழ் இருந்தால் போதும், தமிழக மக்களின் ஆதரவை பெற்றுவிடலாம் என்று நம்புகிறார். நாளை முதல் தேர்தல் நாள் வரை விஜய் தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்தால் கூட அவரால் எதிர்க்கட்சி தலைவராக அமர வாய்ப்பு உள்ளது. மோடி, மு.க. ஸ்டாலின், உதயநிதி போன்றோர் தங்கள் தொண்டர் பலத்தோடு மக்கள் கடலில் ஓயாமல் நீந்துகின்றனர். பிரசாந்த் கிஷோர் போன்றோர்களை வெறும் கடமைக்காக மட்டுமே நம்புகின்றனர். தவெக இன்னும் தமிழ் மண்ணில் முளைக்கவே இல்லை. பனையூர் வீட்டின் பால்கனியில் அது ஒரு தொட்டி செடியாக மட்டுமே காட்சி தருகிறது. விஜய் எனும் கேன் வாட்டரை மட்டுமே நம்பி அந்த தொட்டி செடி உள்ளது. சாலைக்கு வாருங்கள் விஜய். மாற்றம் விரும்பும் மக்களின் ஆதரவை நீங்கள் எளிதாக பெறலாம். தமிழ்நாட்டின் விவசாயி, பாட்டாளி, ஏழை எளியோர் வகுக்கும் வியூகம் மட்டுமே இங்கு வெல்லும். பனையூரில் இருந்து பனைமரக் காட்டுக்கு குடிபெயருங்கள் விஜய். நீங்கள் சந்திக்க வேண்டியது பிரசாந்த் கிஷோரை அல்ல, ஏழை பீட்டரை, ஆதவ் அர்ஜுனாவை அல்ல, அல்லா பிச்சையை, புஸ்ஸி ஆனந்தை அல்ல, விவசாயி புண்ணிய கோடியை. பல நட்சத்திரங்களை உங்களுடன் இணைத்துக் கொண்டு நீங்கள் நடித்த வாரிசு மற்றும் கோட் படம் போல் உங்கள் அரசியல் வாழ்வு தோற்க வேண்டுமா? உங்களை மட்டுமே நம்பி இயக்கப்பட்ட காதலுக்கு மரியாதை போல் வெல்ல வேண்டுமா? முடிவு உங்கள் கையில்.